affairtheseries last எபிசோடை இப்போ நம்ம பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி நான் உங்கள் எல்லாருக்கிட்டேயும் ஒரு கொஸ்டின் கேட்குறேன். அது என்னென்னா, நம்ம வீடியோஸ் நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு சின்ன ஆசை தெரிஞ்சுக்கணும்னு, வேறு எதுவும் இல்லை. ஸோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, இப்போ நம்ம ஸ்டோரிக்கு போகலாம். நெக்ஸ்ட் டே மார்னிங் வான் ஒர்க்குக்கு கிளம்பிட்டு ரெடி ஆகிட்டு கீழே வர்றாங்க. பிளங்க் வந்து சொல்கிறாங்க, இங்கே வா, நான் உனக்கு இதை ஊட்டி விடுறேன். ஃபுட்டு ஊட்டியுமே விடுறாங்க. இது எப்படி இருக்குங்க? ரொம்பவே நல்லா இருக்குது வான் சொல்கிறாங்க. வான் பிளங்கு கிட்ட கேட்குறாங்க, இன்னைக்கு என்ன நாள், உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்கவும் பிளங்கு ரொம்பவே நடிக்கிறாங்க. யோசிக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு, இன்னைக்கு என்ன நாளாக இருக்கும், இன்னைக்கு ஃப்ரைடே, இது கரெக்டா அப்படின்னு கேட்குறாங்க. வான் அதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லவும், வேற என்னவா இருக்கும், இந்த மந்தில் இதுதான் லாஸ்ட் ஃப்ரைடே, இது கரெக்டா? வானுக்கு இன்னுமே கோபம் வருது. இன்னைக்கு 13th, இப்போவாச்சும் சொல்லு. பிளங்க் கேட்கவும், உனக்கு தான் எதுவுமே ஞாபகம் இல்லையே, நான் கிளம்புறேன் சொல்லிட்டு வான் ஒர்க்குக்கு கிளம்பிட்டாங்க. பிளங்க் சிரிக்கிறாங்க, இன்னைக்கு உன்னோட பிறந்த நாள், இதை எப்படி நான் மறப்பேன், இதை எப்போவுமே நான் மறக்க மாட்டேன். வானுக்கு பர்த்டேக்கு என்னெல்லாம் பண்ணலாம், ஃபஸ்ட்டு ஒரு கேக் செய்யலாம் அப்படின்னு ஃபோனில் தான் பார்க்குறாங்க. ஃபோனில் கேக் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஃபஸ்ட்டு மாவை சலிச்சு எடுத்துக்கிறாங்க. அப்புறம் 2 எக்கு, அப்புறம் பட்டர் கட் பண்ணும்போது அவங்க ஃபிங்கரையுமே கட் பண்ணிக்கிறாங்க. உடனே அதை எடுத்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கவும் ஏக்கு கிட்ட இருந்து கால் வருது. நான் உடனே உன்னை பார்க்கணும், வர முடியுமா? பிளங்குமே கிளம்பி போகிறாங்க. இன்றைக்கே நீ ஒர்க்குக்கு லீவ் கொடுத்துருக்கீங்க போல், ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பர்த்டேவை என்ஜாய் பண்ண போகிறீங்களா, செலிப்ரேட் பண்ணலாம்னு இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறான். உன்னோட விரலுக்கு என்னாச்சு, அடிபட்டிருக்கிற மாதிரி தெரியுது, உன்னை ஒருத்தங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், நீ இந்த மாதிரி நடந்துக்கலாமா, உன்னோட ஃபிங்கர்ஸ் எவ்வளவோ முக்கியம். பிளங்கு கோவம் வருது, நீ எதுவாக இருந்தாலும் டைரெக்டாக பேசு. ஏக் சொல்கிறான், இல்லை நீ ஒரு மியூசிஷியன்ல, உன்னோட ஃபிங்கர்ஸை நீ ரொம்ப சேஃபாக பார்த்துக்கணும், ஸோ நான் அதுக்காக தான் சொன்னேன். சரி நான் கிளம்புறேன், ஆல்ரெடி நான் இன்னைக்கு வந்து டே ஆஃப் சொல்லிட்டேன், ஸோ எனக்கு ஒர்க் இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி பிளங்க் கிளம்புறாங்க. பட் வான் அவங்கள தடுத்து நிறுத்தி, உனக்கு ஒரு பார்ட்னர் இருக்கிறாங்களாமே, அது யார், இந்த விஷயம் வானுக்கு தெரியுமா ஏன் கேட்குறாங்க. அதுக்கு பிளங்கு, எனக்கு அப்படி யாரும் இல்லை, எர்த்து என்கிட்ட ரொம்பவே ஃப்ளர்ட் பண்ணுறான், அதனால தான் சொன்னேன். நீயும் எர்த்தும் கூட ஒரு நல்ல மேட்ச்சு தான். நீங்கள் ரெண்டும் ஒன்று சேர்ந்துட்டீங்கன்னா இங்கேருந்து போயிடுவீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா ஓனை விட்டுட்டு போயிடுவேன். நீ இப்போ என்ன சொல்ல வர்ற? இது என்னோட லைஃபு, என்னோட லைஃப்பில் என்ன முடிவு எடுக்கணும் அது நான் தான் எடுப்பேன். என்னோட லைஃப்பை நான் பார்த்துக்கிறேன். அங்கேருந்து கிளம்புறாங்க. பர்த்டே பார்ட்டி செலிப்ரேஷன் இல்லையா, வீடை ரொம்பவே டெக்கரேட் பண்ணி வச்சுருக்குறாங்க. கலர் கலர்ஃபுல் லைட்ஸ், பலூன்ஸ், ஒரு அழகான கேக், இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு ஓன்காக வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஓன் வந்ததும் சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ஓன் ரொம்ப ஆச்சரியமாகவே இருக்குது. எனக்கு ஞாபகம் இருக்கா என்னோட பர்த்டே அப்படின்ட்டு? நான் எப்படி மறப்பேன்? உனக்காக கேக் வாங்கி வச்சுருக்கேன் ஓன், இது உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி காட்டவும் ஓன் நோட் பண்ணுறாங்க பிளங்கோட விரலில் அடிபட்டிருக்குன்னு. என்னாச்சு உன் விரலுக்கு? இல்லை, நான் உனக்காக கேக் செய்யும்போது என்னோட விரலை கட் பண்ணிக்கிட்டேன். ஆனால் அந்த கேக் இது இல்லை, என்னால் அதை செய்ய முடியல. ஸோ நான் உனக்காக புதுசாக ஒன்று வாங்கி வச்சிருக்கிறேன், என்னை மன்னிச்சிருவான் அப்படி சொல்கிறாங்க பிளங்கு. ஓன் அவங்களோட விரலை பிடிச்சிட்டு பேண்டேஜ் போட்டிருப்பாங்க. அதில் ரொமான்டிக்காக ஒரு கிஸ் பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு இந்த கேக்கை சாப்பிட பிடிக்கல, எனக்கு வேற ஒன்று தான் பிடிச்சிருக்கு. சரி ஓகே, அது என்னவோ அதை நீயே சாப்பிடு. இன்னைக்கு உன்னோட பிறந்த நாள், உனக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகிற வரைக்கும் நீ அதை சாப்பிடலாம். எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா வான் பிளங்கை கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே கிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏக் அங்கே வர்றாங்க. ஒரு கன்னை ஆடு, நான் இப்போ உங்கள் ரெண்டு பேரையும் கொலை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கன்னை காட்டிட்டு நிற்கிறான். இதோட இந்த பார்ட்டு முடியுது. நெக்ஸ்ட் வீக் என்ன நடக்குன்னு நம்ம அப்புறம் பார்க்கலாம். Bye, take care.